எனர்ஜி கம்மியா இருக்கு. மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சியான நாள்ல இருந்து வேப்பம்பட்டு மார்க்கெட் சைட் லான்ச்சு. நமக்கு ஆல்ரெடி பரிச்சயமான சைட்டு, நிறைய ப்ரீ புக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி புக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஸ்டேட்டஸை பார்த்துக்கிட்டே இருக்கப்போ வச்சுங்க, தனி எஸ்டேட் குரூப்பை பார்க்க வேப்பம்பட்டு தான் நிறைய இருக்கு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இந்த சைட்டை பத்தி உங்களுக்கு தெரியும். ஸ்டேஷன்லேருந்து எத்தனை kilometre, Bajrang college, Tidel park, அதே நேரத்தில் உங்களுக்கு திருப்பதி பைபாஸ். இந்த திருப்பதி பைபாஸ் இப்போ வரப்போ தான் டிரைவர் சொல்றாரு எங்கேருந்து வருதுன்னா, ஆக்சுவலாக நம்ம சரவணா ஸ்டோர் இருக்குல்ல பாடி, அங்கேருந்தே கிராஸ் ஆகுதான், அங்கேருந்து கனெக்ட் ஆக போதான். இது எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ ஏகப்பட்ட க்ரோத் இருக்கு. சிம்பிள், நம்ம 2017 லாஸ்ட்ல போட்ட சைட்டுன்னு நினைக்கிறேன். மணி சொன்னா 2016 நினைச்சேன், 17 லாஸ்ட்ல போட்ட சைட்டு. அன்னைக்கு 555 ரூபா போட்ட சைட்டு இன்னைக்கு 1100 ரூபா. ஆக்சுவலா நம்ம 1300 ரூபா விற்கணும். நமக்கு அடக்கம் கட்டுப்படியானால இதை பண்றோம் தவிர ஆக்சுவலா அந்த ரேட் தான். இப்போ புதுசா போட்டாலே குறைச்சல 1500 ரூபா 600 ரூபா போடணும். அது மாதிரி தான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணா. ஸோ நம்ம அன்னைக்கு பார்த்ததுக்கும் இன்னைக்கு பார்த்ததுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. இதை நீங்க கஸ்டமர்கிட்ட கொண்டு போகணும். அன்னைக்கு ஒரு வீடு கூட எல்லா வீடும் பாருங்க எல்லோ கலர் டேங்க் இருக்கும், எல்லாம் புதுசு. முன்னாடி ஒயிட் கலர் டேங்க் இருந்துச்சு, இப்போ எல்லாமே எல்லோ தான் வருது. அப்ப அங்கேருந்து வேப்பம்பட்டு ஸ்டேஷன்ல இருந்து பாருங்க, எத்தனை பாக்குறதெல்லாம் புது வீடு தான். ஸோ அவ்வளோ க்ரோத் இருக்கு வேப்பம்பட்டை. நீங்க தெளிவாவே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்க வேப்பம்பட்டு வந்து பழைய கஸ்டமர் இருக்காங்களே, அவங்கள போய் அணுகுனாவே முடிஞ்சு வேலை. பழைய கஸ்டமர் கிட்டத்தட்ட வாங்கியிருக்காங்கள போய் சொல்லி அவங்களோட ரெஃபரன்ஸ் எடுத்தாவே வேலை முடிஞ்சு வேப்பம்பட்டு. ஸோ பீக்கா போயிட்டு இருக்கு. அதனால கால தாமதம் பண்ணாம குயிக்கா புக் பண்ணுங்க. 2024 லான்ச் அன்னைக்கு சைட்டை நம்ம மதியானமே க்ளோஸ் பண்ணும். அது மாதிரி முனைப்போட வேலை பார்க்கணும். நம்ம புக்கிங் அதே நேரத்தில் சில பேர் வந்து பிளாட் நிறைய புக் ஆகுது, எனக்கு பிளாட் கிடையாது, இருக்காது, இதெல்லாம் நினைக்கிறேன். உங்களுக்குங்கிற பிளாட் இருக்கு, லோன் இருக்கு. ஸோ லோனுக்கு தேவையான அவங்களுக்கு வேண்டிய ஒரு 30% பணம் இருந்தா லோன்ல ஈஸியா போகலாம். ஸோ பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வந்து சில பேர் ஹோல்டு பண்றாப்புல எனக்கு நேற்று ஒரு ஆள் சொன்னாங்க, ஹோல்டெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் பழைய மாதிரி எடுக்க போறது கிடையாது, 3 3 மாசம் 6 மாசம் பிளாட்டை எடுத்துருவோம், தீர்க்கமா முடிவு எடுத்திருக்கோம். ஸோ கரெக்டா பிளான் பண்ணுங்க. இல்ல 8 மாசம்னா எங்கள்கிட்ட கிளீனா சொல்லுங்க. அதை வச்சுதான் அப்புறம் பிளாட் எடுத்தா சார் எனக்கு சொல்லலே அப்படிங்காதீங்க. நிறைய நிறுவனம் அடுத்த கட்டத்தை நோக்கி இருக்கு, நீங்களும் நிறைய மாறிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அட்டகாசமா ரிசல்ட் 24ஆம் தேதி வரணும். எல்லாம் பண்ணுவோமா? மகிழ்ச்சி சார். சில இதை மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து வியாழக்கிழமை இன்னைக்கு லான்ச் வச்சாச்சு. இந்த